சார் அடுத்த குழுக்கள். சார் அடுத்த குழு தொடங்கிடலாங்களா? இல்ல என்ன இல்லத்தில் வண்ண தொலைக்காட்சி பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. பரிசு நான்காவது பரிசு இரண்டாவதாக குலுக்கல் சீட்டு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆரம்பிக்கலாம். சார் அடுத்தது மேடம் நீங்களே வந்து எடுங்க மேடம். சார் இரண்டாவது பரிசு டிவிக்கான பரிசு தங்க மேடம் வந்து எடுக்கிறாங்க, ஒரு சீட் எடுக்கிறாங்க. அடுத்தது நீங்க வாங்க சார், எடுத்துருங்க சார். அடுத்தது 1 பாத்துங்க, 1. மூணாவது நீங்க எடுங்க. 3 வராது. அதே 3 சரியா போச்சுங்களா? 3316 டிவி பரிசு வழங்கப்படுகிறது. 3300 எல்லாம் கை தரலாமே. பெல்ரம்பட்டி பெல்ரல்லி போன் நம்பர் எழுதிங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அடுத்தது மூன்றாவது ஃப்ரிட்ஜுங்க. அடுத்து சார் ஐயா வாங்கய்யா. ஒருத்தர் சார் சார் ஐயா நீ சார் 6.
நம்பர் 6.
சரி, மூணாவது நீங்க எடுத்தாங்க. 6 நம்பர் சார் அதே 6 போடு 6. அடுத்து ஒரு எடுங்க சார், வாங்க சார். இல்ல
நம்பர் 3.
நம்பர் 3 3668. யாருக்குமா? 3668. 3668 டிவி பரிசு வாங்கியிருக்காங்க. ஐயா 70 10 நம்பர்ல மிஸ் ஆயிருக்குது உங்களுக்கு. ஆமா, அவரு சார் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவருக்கு ஒரு கைத்தட்டி கொடுத்துருங்க. சார் முன்னாடி உட்காருங்க சார், வாங்க சார். சார் எல்லாரும் உட்காருங்க வாங்க.
3628.
68ஆ?
68.
668 தானே?
ஆமா.
கவின் கார்த்திக். கவின் கார்த்திக்.
கவின் கார்த்திக் வந்திருக்கீங்களா? தருமபுரி. கவின் கார்த்திக், தருமபுரி. சரிங்க. மூன்றாவது பரிசு பெற்ற கவின் கார்த்திக்கு மனமார்ந்த ஒரு கைத்தட்டு. அவர்களுக்கு இந்த இனிய நேரத்தில் நம்ம ஒரு பாராட்டுகளை மனமார்ந்த இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ளலாம். சார், இப்பதான் நம்ம அஞ்சலி டெக்ஸ்ல வந்து ஒரு துணி வாங்கலையே. அவர்களை பெயரில் மட்டுமல்ல செயலிலும் சாந்தம் தான் என்று சொல்லக்கூடிய சாந்தமூர்த்தி அண்ணன் அவர்களை அன்போடு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதேபோல் வழக்கறிஞராக இருந்து நம்பிக்கையை பாருங்க சார், அந்த நம்பிக்கை தான் சார் கேட்டார், நம்பிக்கை தான் வாழ்க்கை. அடுத்ததாக ஐயா முத்துராஜ் சார் ஒன்று எடுங்க. எடுங்க சார், அப்படியே இல்லை நீங்கள் எடுத்துட்டு போறீங்க சார், அதனால ஒன்று எடுங்க, ஒன்று எடுத்துருங்க. முத்துராஜ் சார் ஒன்று எடுத்திருக்காரு.
9.
நம்பர் 9. அடுத்தது ரேணுகாதேவி மேடம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
செகண்ட் ப்ரைஸ் இல்லைப்பா, எதுவுமே இல்லை, அவ்வளோதான்.
நம்பர் 4. அடுத்த எண் எடுக்குது யாரு வழக்கம் எடுக்கிறா. இந்த எண்ணெய் எடுத்து மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பைக். எங்க சார் இருக்கு பைக்கு? அங்கே இருக்கு. Okay sir. Sir number sir number 3.
3241.
Okay, அது இல்லை, அது இன்னும் கொடுக்கல. அடுத்த சீட் எடுங்க. 149 பரிசு பெற்ற எண் பைக். அவருக்கு ஒரு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அவர் யார் என்பதை இப்போ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அவர் யார் என்பதை நம்ம கண்டுபிடிச்சிருவோம். 249ங்க. கபில் 3249 கரெக்டுங்களா? என்னங்க 3249 எம் கபிலன் அக்ரஹாரம், பிஎஸ் அக்ரஹாரம். வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்களா? வரல. அவருக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டை கொடுத்துடலாம். அவர் எங்க இருந்தாலும் அக்ரஹாரத்திலிருந்து கண்டிப்பா கைத்தட்டு கேட்கப்படும். எல்லாரும் இங்க பாரு என்று சொல்லக்கூடிய வகையிலே யாருக்கான பரிசு?
7. நம்பர் 1, நம்பர் 1, 1. ரொம்ப அமைதியா இருக்கு பாருங்க. நம்பர் 4. அடுத்த எண் சாந்தமூர்த்தி அண்ணன் எடுக்கிறாரு. ரெண்டு பேர், ரெண்டு பேர். இது ஃபர்ஸ்ட் பிரைஸு. இந்த எண்ணை பார்த்து பாருங்க எல்லாருமே. யாருக்கு ரேணுகாதேவி மேடம் எடுத்திருக்காங்க. 5 5 இல்லை. 5 எழுதிருங்க. எடுங்க, எடுங்க சார். அதுவும் 4. சரி, அடுத்தது, அடுத்தது. ஐயா எடுக்கிறார் பாருங்க. நீங்க எடுக்கிறீங்களா? இல்லை சார், வராது, வராது சார், வராது சார். நீ எடுக்க குட்டி பாப்பா, எடுமா குட்டி பாப்பா. மைக் கொடு குட்டி. 6 வராது.
கீழே எடுக்கணும். 3 2 தான் எடுக்கணும். 2 1.
அஞ்சலி ஓனர் மேடம் எடுக்கிறாங்க, ஒரு டாக்டர் எடுக்கிறாங்க. 5 வரல. அடுத்து, அடுத்து,
அவங்களுக்கு
அடுத்தது. ஒரு ஐயா எடுக்கிறார் பாருங்க, எடுங்க. 3 வராது. மேடம் எடுக்குட்டி, எடுக்குட்டி, சீக்கிரமா எடுப்பா, எடுங்க. எவ்வளோ சார்? 7 வராது. தம்பி அடுத்து எடுக்குட்டி, எடுக்குட்டி, அடுத்து. 2 52 17. ஓகேங்களா? 52 17 யாரா வச்சிருக்கீங்களா? 52 17, 52 17. தற்பொழுது கார் பரிசு பெற்றிருக்கக்கூடிய நபர் இங்க இருக்கிறான்னு பார்த்தல. யாரா இருக்கீங்களா? ஸ்லிப் வச்சிருக்கீங்களா?
யாரும் கிடையாது.
பிரியங்கா பெண்ணாகரம். பிரியங்கா, பிரியங்கா மீது பிரியத்தோடு கார் பரிசாக விழுந்திருக்கிறது. அவருக்கு மனமார்ந்த கைத்தட்டலை இந்த இனிய நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்ளலாம்.